கால் தூக்கிய நடராஜர் ராணியால் அந்த வெட்டுப்பட்ட தலும்பு பார்க்கலாம் சுவாமியா இல்லையா ராணி பார்க்கும் போது ராணியால் வெட்டுப்பட்ட தலும்பு பார்க்கலாம் மச்சமரு பார்க்கலாம் ரேகை விரல் நகம் சதையெல்லாம் சுவாமிக்கு தனியாவே தெரியும் நம்ம சரீரம் எப்படியோ அதே மாதிரியே சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி நாடி நிரம்ப அபிஷேக காலத்துல பார்க்கலாம் கீழே இருந்து பார்த்தால் 9 அடி நன்றாக மேலே பார்த்தால் ருத்ராட்ச பந்தல் சபை சாம்பவரமேஸ்வரர்